உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் சக்தி வாய்ந்த ஏழு கடல் தெரு அம்மனை பற்றி அறிய இருக்கின்றோம். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் இருந்து மீனாட்சி அம்மன் கோவில் வழியாக வந்தால் புது மண்டபத்தின் கிழக்கில் கீழ் ஆவணி மூல வீதியில் பிரியும் ஏழு கடல் தெரு உள்ளது. இந்த இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு காஞ்சனமாலை அம்மன் திருக்கோவில். காஞ்சனமாலை அம்மனை வணங்கினால் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரின் அருளாசி பெற முடியும். காஞ்சனமாலை அம்மனை இந்த ஆலயத்தில் வந்து தரிசித்தால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும் என்பது ஐதீகம். காஞ்சனமாலைக்காக ஒரு கிணற்றில் சிவபெருமான் ஏழு கடல் தோன்றச் செய்தார். காஞ்சனமாலை யார்? சிவபெருமான் ஏழு கடல் தோன்ற செய்த காரணம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். காஞ்சனமாலை மதுரையை ஆண்ட மலையத்துவாஜ பாண்டியரின் மனைவி காஞ்சனமாலை. இவரின் மகள் மீனாட்சி. மதுரையில் ஆட்சி பொறுப்பை மீனாட்சி ஏற்றார். பிறகு மீனாட்சிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடைபெற்றது. என் மகள் மீனாட்சியின் திருமணத்தை பார்த்து விட்டேன். உலகத்தையே ஆளும் ஈசன் என் மருமகன். இந்த பெருமை எனக்கு போதும். என் கணவரும் இறைவனடி சேர்ந்தார். அதனால் இனி நான் பிறவா பெருநிலை அடைய விரும்புகின்றேன். அதற்கு என்ன வழி என கௌதம முனிவரிடம் கேட்டார் காஞ்சனமாலை. பிறவா நிலை அடைய மூன்று விதிமுறைகளில் ஏதாவது ஒன்றை கடைபிடிக்க வேண்டும். முதல் விதிமுறை, தர்மம் செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், எக்காரணம் கொண்டு பொய் உரைக்கக்கூடாது. இதுவே முதல் நிலை. சிவாய நம என்னும் மந்திரத்தை தினமும் சொல்ல வேண்டும். வேத நூல்களை படிக்க வேண்டும், யாகங்கள் செய்ய வேண்டும். இதுவே இரண்டாம் நிலை. சிவபெருமானின் ஆலயத்தை வலம் வருவது, ஸ்தல யாத்திரை செல்வது, ஏழு கடலில் நீராடுவது, இவை மூன்றாம் நிலை. இதில் ஏதாவது ஒன்றை கடைபிடித்தால் பிறவா நிலை அடையலாம் என்றார் கௌதம முனிவர். அதற்கு காஞ்சனமாலை தமக்கு வயதாகிவிட்டதால் இனி பல ஆலயங்களுக்கு செல்ல இயலாது, அதனால் கடலில் நீராடுவது தான் சரியாக இருக்கும் என்று தீர்மானித்தாள். மதுரையில் வைகை ஆறு தானே உள்ளது, கடல் இல்லையே, அதுவும் ஏழு கடல் நீராட வேண்டுமே, அதனால் எனக்கு பிறவா நிலை அடையும் பாக்கியம் இல்லை என தன் மகள் மீனாட்சியிடம் சொல்லி வருந்தினாள். தாயாரின் மன வருத்தத்தை அறிந்த மீனாட்சி தான் கணவரான சிவபெருமானிடம் சென்று தன் தாயார் பிறவா நிலை அடைய ஏழு கடலில் நீராட வேண்டும் என விரும்புகிறார் என்று சொன்னாள். உன் தாயின் விருப்பம் நிறைவேறும். இந்த மதுரை நகரில் ஏழு கடலும் வந்தடையும் என்றார் ஈசன். ஏழு கடலும் மதுரை நகரில் இருக்கும் ஒரு கிணற்றில் வரவழைத்து அருள் புரிந்தார். ஏழு கடலும் ஒரே கிணற்றுக்குள் சங்கமித்ததால் காதை கிழிக்கும் சத்தத்துடன் கடலில் அலைவோசை கிணற்றுக்குள் ஒலித்தது. மக்கள் பயந்தார்கள். கடல் இல்லாத ஊருக்குள் அதிரும் கடலின் அலைவோசை கேட்டு திகைத்தார்கள். இதை கண்ட தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று ஏழு கடல் ஓசைகளை கேட்டு மக்கள் பயப்படுகிறார்கள் என்று எடுத்து கூறி சிவபெருமான் கிணற்றில் தோன்றிய ஏழு கடலையும் அமைதிப்படுத்தினார். மதுரை நகரையே கடலின் அலைவோசை அதிர வைத்திருக்கிறதே, மதுரையில் கடல் எங்கு இருக்கிறது என்று மகள் மீனாட்சியிடம் கேட்டார் காஞ்சனமாலை. இவை சிவபெருமானின் திருவிளையாடல் என தெரிந்து கொண்ட மீனாட்சி புன்னகையுடன், அம்மா, உங்களுக்காக என் கணவர் ஏழு கடலையும் ஒரே கிணற்றுக்குள் வர வைத்து இருக்கின்றார்கள், வாருங்கள் காட்டுகிறேன் என்று சொல்லி காஞ்சன மாலையை அழைத்துச் சென்று அந்த அதிசய கிணற்றை காண்பித்தாள் மீனாட்சி. அந்த கிணற்றின் அருகில் சென்றவுடன் காதை கிழிக்கும்படியான கடல் அலைகளின் ஓசை ஒலித்தது. கிணற்றுக்குள் எட்டி பார்த்தாள் காஞ்சனமாலை. கிணற்றுக்குள் ஏழு கடல் அலைகளும் ஒன்றோடு ஒன்று மோதும் அதிசயத்தை கண்டாள். இருந்தாலும் காஞ்சனமாலையின் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை. அதை கவனித்தாள் மீனாட்சி. அம்மா, இன்னும் என்ன வருத்தம் என்று கேட்டாள். திருமணமான ஒரு பெண் புண்ணிய நதிக்கரையில் நீராடுவதாக இருந்தால் தன் கணவரின் கைபிடித்து நீராடினால்தான் அவள் பாக்கியசாலி என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் உன் தந்தை இறைவனடி சென்று விட்டார். அவரை சொர்க்கத்தில் இருந்து வரவழைத்து அவர் கரம் பிடித்து நான் இந்த புண்ணிய கடலில் நீராடினால்தான் அது எனக்கு மகிழ்ச்சியை தரும் என்றார் காஞ்சனமாலை. அம்மா, இறந்து போனவர்களை திரும்ப அழைத்து வருவதெல்லாம் இயலாத காரியம். ஆனாலும் தந்தை நம்முடன் இருக்கிறார், அந்த நம்பிக்கையில் நீராடு என மகள் மீனாட்சி எவ்வளவோ சொல்லியும் காஞ்சனமாலை சமாதானம் அடையவில்லை. இல்லை மீனாட்சி, அப்படி என்றால் சாஸ்திரப்படி பிறவாநிலை அடையும் பாக்கியம் எனக்கு இல்லை என ஆகிவிடும். ஏழு கடலில் நீராடியும் காஞ்சன மாலையின் விருப்பம் நிறைவேறவில்லை என அவப்பெயர் இந்த ஏழு புண்ணிய கடலுக்கு உண்டாகும். அதனால் வேண்டாம் என கணவர் என் கரம் பிடித்து அந்த ஏழு கடலில் நீராடும் காலம் வரும் வரை நான் காத்திருப்பேன் என்றாள் காஞ்சனமாலை. தன் தாயாரின் கடைசி ஆசை நிறைவேறவில்லையே என மீனாட்சி வருந்தினாள். இதனால் சிவபெருமானும் மனம் இறங்கினார். அதனால் இந்திரனிடம் மலையத்துவாஜ பாண்டியனை தக்க மரியாதையுடன் புஷ்ப விமானத்தில் அழைத்து வரும்படி இந்திரனுக்கு உத்தரவிட்டார் ஈசன். இந்திரனும் மலைத்துவாஜ பாண்டியரை சொர்க்கலோகத்தில் இருந்து மதுரைக்கு அழைத்து வந்தார். காஞ்சன மாலையின் விருப்பப்படியே அவள் தன் கணவரின் கைப்பிடித்து கிணற்றில் தோன்றிய ஏழு புண்ணிய கடலில் நீராடி பிறவா நிலை அடைந்தார். காஞ்சனை மாலைக்காக ஏழு கடலை சிவபெருமான் வரவழைத்த இடமே ஏழு கடல் தெரு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பகுதியிலேயே காஞ்சன மாலையும் தெய்வமாக போற்றப்பட்டு அவருக்கு கோவிலும் இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு வந்து காஞ்சன மாலை அம்மனை தரிசித்து தங்களுடைய வேண்டுதலை அம்மன் முன் சொல்லி வணங்கினால் நிச்சயம் காஞ்சன மாலை அம்மன் தன் பக்தர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி மீனாட்சி சுந்தரேஸ்வரின் அருளாசி கிடைக்கவும் அருள் புரிகின்றார். கருத்து வேறுபாடு உள்ள கணவன் மனைவி இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை தரிசித்தால் கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் நிலைத்து நீடிக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.